சில ஆண்டுகளுக்கு முன் சுஜி லீக்ஸ் மூலம் பரபரப்பு ஏற்படுத்திய பாடகி சுசித்ரா சமீபத்தில் மீண்டும் என்ட்ரி கொடுத்து பல பிரபலங்களை பற்றி பேசி சர்ச்சையை ஏற்படுத்தினார். தனுஷ், நயன்தாரா உள்ளிட்டவர்கள் பற்றி பேசி வந்த சுசித்ரா நடிகர் விஷால் குறித்தும் வரம்பு மீறி பேசியிருக்காங்க. அதில் விஷாலின் இந்த நிலைமையை பார்த்து பலர் வருத்தப்பட்டிருப்பீங்க. நான் விஷால் குறித்து பல வருடத்திற்கு முன் நடந்த விஷயத்தை கூறுகிறேன். கார்த்திக் குமாருடன் நான் வாழ்ந்து கொண்டிருந்த போதுதான் இந்த சம்பவம் நடந்தது. அடிக்கடி கார்த்திக் குமார் ஏதாவது ஒரு காரணம் சொல்லிவிட்டு வீட்டிலிருந்து வெளியே ஓடிவிடுவார். ஒரு நாள் கார்த்திக் இல்லாத போது யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்டது. கதவை திறந்து பார்த்தால் விஷால் கையில் ஒயின் பாட்டிலுடன் நின்று கொண்டிருந்தார். அப்பொழுது அவர் போதையில் இருந்தார் என்பது அவரை பார்க்கும் போதே தெரிந்தது. உடனே கார்த்திக் குமார் இல்லையா என்று கேட்க நான் இல்லை என்றேன். உடனே நான் உள்ளே வரவா என்று விஷால் கேட்டார். நான் நோ என்று சொல்லிவிட்டேன். உடனே அவர் கையில் இருக்கும் ஒயின் பாட்டிலை என்னிடம் நீட்டி இதற்காகத்தான் வந்தேன் என்றார். கார்த்திக் குமார் இல்லாத நேரமாக பார்த்து வீட்டுக்கு வந்து எனக்கு ஒயின் பாட்டிலை கொடுத்தார். நான் அதை வாங்காமல் கௌதம் மேனன் அலுவலகத்தில் தான் கார்த்திக் குமார் இருக்கிறார், அங்கே போய் கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு கெட்ட வார்த்தையால் அவனை திட்டினேன். அது அவன் காதில் விழ என்ன சொன்னீங்க என்றதும் இங்கே ஒரு பூனை அடிக்கடி இப்படி தான் தொல்லை பண்ணும், நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டுன்னு சொல்லி சுசித்ரா பகிர்ந்திருக்காங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம புரட்சி தளபதி விஷால் வந்து மதகஜராஜா அப்படின்ற படத்தோட ஆடியோ லான்ச்சுக்காக வந்திருந்தார். இந்த படம் கிட்டத்தட்ட 12 வருஷமாக ரிலீஸ் ஆகாதனால அந்த படக்குழுவினர் ரொம்பவே கடுப்பாகி எல்லாருக்குமே சம்பளம் கொடுத்தாச்சு, இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லி வர ஜனவரி 12ஆம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதா சொல்லி வெளியிட வந்தாங்க. இந்த விழாவில் எல்லா நடிகர்களுமே கலந்து கொண்டாங்க. முக்கியமாக இந்த படத்தோட கதாநாயகனாக விஷாலும் வந்து கலந்து கொள்வாரா அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருந்தது. அந்த வகையில் விஷாலும் கலந்து கொண்டார். விஷாலை வந்து பார்க்கும்பொழுது எல்லாருமே வந்து ஆச்சரியப்பட தாண்டி பரிதாபப்படுற அளவுக்கு அவரோட நிலைமை இருந்தது. ஏன்னா கைகள் நடுங்க, கண்கள் வந்து சிகப்பாகி உடம்புல ஏதோ நோய் ஏற்பட்ட மாதிரி வந்து இருந்தார். இவர் உண்மையிலே வந்து உடம்பு சரியில்லையா இல்லை வேறு ஏதாவது நோய் தாக்கப்படுதான்னு சொல்லி எல்லா நெட்டிசன்களுமே சொல்லிட்டு இருக்க இந்த தருணத்தில் விஷாலை பற்றி இந்த விஷயம் வந்து சமீபத்தில் சம வைரலாக போயிட்டுருக்கு. அதை தொடர்ந்து விஷால் ஏன் இப்படி ஆனார் அப்படின்ற கேள்விக்கு எல்லாருமே பரிதாபமாக பேசிட்டு இருக்க டைமில் சுசித்ரா இந்த மாதிரிலாம் வந்து இவர் ப்ராப்ளம் பண்ணார், அதனால தான் இப்படி ஆச்சுன்னு சொல்லி அவர் மேலே வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அந்த ஒரு விஷயம் எல்லாருக்கும் மனக்கசப்பை ஏற்படுத்தினாலுமே உண்மையிலேயே இவங்க சொல்கிற விஷயம் உண்மைதானா அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு வந்து யோசிக்க தோணுதுன்னு சொல்லலாம். விஷாலை பொறுத்த வரைக்கும் ஒரு காலகட்டத்தில் பீக்கில் இருந்த ஒரு மிகப்பெரிய நடிகராக இருந்தார். இவரோட நடிப்புக்கு நிறைய பல ஃபேன்ஸ் இருந்தாங்க. ஆனால் சமீபத்தில் இவர் படங்கள் பெருசாக ஓடாதனால இவரோட படங்களை குறித்து நிறைய பேர் விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பர்சனல் லைஃபாகவும் இவரோட வாழ்க்கையில் வந்து நிறைய கெட்ட பழக்கங்களுக்கு ஆளானதுனால இவரோட நிலைமை இப்போ படு மோசமாக இருக்குது. அதுலேயும் சுசித்ரா சொன்ன இந்த விஷயம் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியவில்லை என்றாலுமே விஷாலோட இந்த நிலைமையை பார்த்து அவரோட முன்னாள் ரசிகர்கள் எல்லாருமே அவருக்காக வந்து பரிதாபப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு காலத்தில் எப்படி இந்த மனுஷன் இப்படி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு விஷாலோட நடவடிக்கைகள் இருக்குதுன்னு சொல்லலாம். அதை தாண்டி மதகஜராஜா படம் வந்து 12ஆம் தேதி ரிலீஸ் ஆவதை தாண்டி அப்படி இருந்த விஷால் இப்படி இருக்காரான்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த படம் இருக்குமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படத்தை இயக்கிறது நம்ம சுந்தர் சி, சந்தானம் சொல்லி நிறைய பேர் இருக்காங்க. இந்த படத்தில் மெயின் ரோலாக வந்து வரலட்சுமி சரத்குமார் அண்ட் அஞ்சலி நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஹிட் ஆகுமா இல்லையான்றதை நீங்களே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.